அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம். இன்னைக்கு நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, யார்கிட்ட கவனமா இருக்கணும், யார்கிட்ட நட்பா பழகணும், ஸோ எங்க போகலாம் எங்க போகக்கூடாது, இது போல முழு விவரங்களை தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதா இருந்தா பிரச்சனையே கிடையாது. இன்னைக்கு என்ன நடந்தா என்ன போடா அப்படின்ட்டு போயிடலாம். ஏதாவது நமக்கு ஆல்ரெடி முன்னுக்கு பின் முரணாதான் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு ஏதாவது நமக்கு பாதகத்தை ஏற்படுத்துற மாதிரி விஷயங்கள் நடந்துட்டா அதுக்காக தாங்க முன்கூட்டி இந்த நாளுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆனா பயப்பட வேணாம். இன்னைக்கு நாளைக்கான பலன் பார்த்தோம்னாக்க சிம்மத்திற்கு இன்பங்கள் நிறைந்த நாள் தான். ஸோ மகிழ்ச்சி நிறைந்த நாள் தான். நினைச்சது நடக்கும், எந்த ஒரு குறையும் இல்லை. ஓய்வு எடுத்துக்கோங்க. பட் கடவுளை வழிபாடு செய்ய மட்டும் மறந்துடாதீங்க. நம்ம பதிவை தொடர்ந்து பார்க்கணும்னு தெரியும். ஞாயிறு சூரியன் உடைய அதிபதியுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள், தியானம் பண்றதுக்கு உகந்த நாள், சிவபெருமான வழிபாடு செய்ய உகந்த நாள், அதே போல கால பைரவரை வழிபாடு செய்ய உகந்த நாள். ஸோ இதுல இருந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைய நாள் சிம்ம ராசிக்காரங்க கால பைரவரை வழிபாடு செய்ய நல்லது. இப்ப கால பைரவர்னா யாருங்க? பயத்தை போக்கக்கூடியவர் தான் கால பைரவர். ஓகேங்களா? இந்த சொல்லுக்கான அர்த்தமே பயத்தை போக்குபவர் தான். சிவபெருமானுடைய மகனாக கருதப்படக்கூடியவர் இந்த கால பைரவர். இவர் வந்து அஷ்ட பைரவர்னும் எட்டு வடிவங்கள்ல அருள் செய்கிறார். காசி நகருடைய காவல் தெய்வமே இவர் தான். கால பைரவருடைய அனுமதி இருந்தா மட்டும்தான் நீங்க காசி நகருக்கு போக முடியும். காசி விஸ்வநாதரை நீங்க வழிபாடு செய்ய முடியும். சோ காசி நகரத்தை எட்டு திசைகள் இருந்து காவல் காப்பவர் இவர் தான். சிவபெருமானுடைய ருத்ர அம்சமாக தோன்றிய ரூபமே கால பைரவர். அந்தகாசுரன் சொல்லக்கூடிய அசுரனை வதம் செய்வதற்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து அவதரித்தவர் தான் இந்த பைரவர். ஸோ இந்த கலியுகத்துல நம்ம வாழ்றதே பெரும் கஷ்டமா இருக்கு. அது சிம்மத்திற்கெல்லாம் ஓவர் டைம் டியூட்டின்னு சொல்ற மாதிரி, அது எங்கெங்க விடிஞ்சிருங்க அப்படின்ற மாதிரி தான். எதுவுமே நமக்கு நிம்மதி கிடையாது. சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனை, இன்னைக்கு எப்படி இருக்கப்போ, இன்னைக்கு இந்த விஷயம் நடந்துருமா, ஏன் அவங்க அப்படி பண்றாங்க, இப்படி நடந்தது நடக்கிறது நடக்க போறதுன்ற அளவுக்கு ஓவர் திங்கிங் தான் நம்முடைய வாழ்க்கையே. இருந்தாலும் எதையோ சமாளிச்சுக்கிட்டு கடவுளுடைய அனுகிரகத்தால வாழ்க்கை ஓடுது. கடவுள் நம்பிக்கையும் யார்ட்டையும் தலை வணங்காம இருக்கக்கூடிய நம்முடைய சுயமரியாதை தான் நம்மளை காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு உடைய சுய கௌரவத்துக்கும் உடைய எண்ணங்களுக்கும் தெம்பூட்டக்கூடிய வகையில பைரவர் வழிபாடு இன்னைக்கு உங்களுக்கு பாதுகாப்பு.
இப்போ இவர் வந்து எங்க இருப்பாரு? எல்லா சிவன் கோயில்கள்லயுமே பைரவருக்குன்னு சொல்லிட்டு சன்னதி இருக்கும். வடக்கு திசையில ஆடை இல்லாம நின்ற கோலத்துல காட்சி தருவார். நாகத்தை பூணூலாகவும் பிறையை தலையிலும் அணிந்து காட்சி தருவார். இப்போ இவரை நீங்க மனசார நினைச்சு வழிபாடு செய்தீங்க அப்படின்னா உடனடியாக அருளை தரக்கூடியவர். சிவபெருமானுடைய அம்சமே தான் இவர். சிவபெருமானை வழிபாடு செய்தாலும் உடனடியான வரம் உண்டு. இதோட இவருடைய அருள் இருந்துச்சுன்னா அஷ்டமா சித்திகமும் கை கூடுமா. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த தெய்வ சக்தி இவர்கிட்ட உண்டு. காலத்துடைய கடவுள்னு சொல்லப்படுவதால ஒருத்தனுடைய தலையெழுத்தை கூட மாற்றக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. நவகிரகங்களா இருக்கட்டும், நட்சத்திரங்களா இருக்கட்டும், எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர். நவகிரக தோஷம் ஏதாவது இருக்குன்னா கூட சரிங்க, இல்ல சனீஸ்வர பகவானுடைய பாதிப்பு ஏதாவது இருந்தாலும் சரி, அதுல இருந்து உங்களை மீண்டு வர இவர் வந்து உதவி செய்வார். இவருடைய அனுகிரகம் இருந்துட்டா போதும், எந்த ஒரு பாதிப்பும் நம்மளை நெருங்காது. சிவபெருமானின் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவங்கள்ல ஒன்றுதான் காலபைரவர். இவர் வந்து காலத்தையே கட்டுப்படுத்தக்கூடிய வல்லமை பெற்றுக்கிறனால தான் நமக்கு இவரை வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம என்ன சொல்றோம்? நேரம் சரியில்லைப்பா, அதனால தான் இப்ப பிரச்சனை வந்துட்டு இருக்கு, காலம் சரியில்லைப்பா, நமக்குன்னு என்னதான் தெரியல, நேரம் காலம் சரியில்லை அப்படின்லாம் பேசுவோம் வழக்கத்துக்கு. சோ அந்த காலத்தை மாத்தக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. சோ இந்த நாள்ல மறக்காம சிம்மராசி மட்டும் இல்லை, எல்லாருமே காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. சொல்லப்போனா ஞாயிற்றுக்கிழமையில ராகுகால வேளையில யாரெல்லாம் பைரவருக்கு தீபம் போட்டு வழிபாடு பண்றீங்களோ நீங்க நினைச்சது நடக்கும். இவருடைய தோற்றம் எப்படி இருக்கு? கருப்பா உக்ரமா இருக்காரு. நாயே வாகனம் வச்சிருக்காரு. நான்கு திருக்கரங்களோட உடுக்க, கயிறு, திருச்சூலம், மண்டை ஓடு இதெல்லாம் வச்சிருக்கிறார். இவரை வந்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நம்ம சொல்றோம் இல்லையா, யாராவது செஞ்சு வச்சுட்டாங்கப்பா, என்ன தீய சக்தியோ தெரியல, என்ன கண் திருஷ்டியோ தெரியலன்னு சொல்றேன். தீய சக்தியாகட்டும், செய்வினை பில்லி சூனியமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே அகற்ற வல்லவர். காலபைரவர் தொடர்ந்து வழிபாடு செய்தீங்கன்னா தீய சக்தியுடைய பிடியிலிருந்து விடுபட முடியும். புரியுதுங்களா? அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வழிபாடு இது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் சரி, தேய்பிறை அஷ்டமி திதியிலையும் சரி, நீங்க காலபைரவர் வழிபாடு செய்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்கட்டுங்க, அதெல்லாம் முடிவுக்கு வரும். அது இவருக்கு வந்து சௌமுக விளக்கேற்றி வழிபாடு செய்யறது ரொம்ப உகந்தது. சௌமுக விளக்குன்னா என்னங்க? நான்கு புறமும் தீபம் கொண்ட விளக்கு. இதுல நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யறது, மிளகு சேர்த்து உளுந்து வடை மற்றும் தயிர் சாதம் இதெல்லாம் வந்து நைவேத்தியமா வச்சு படைச்சு வழிபாடு செய்தீங்க. கூடவே செவ்வரளி மாலை சாற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா அனைத்து விதமான பயங்களையும் போக்கக்கூடியவர் காலபைரவர். தீமைகளை அழித்து நன்மைகளை வழங்கக்கூடியவர். செய்வினை கோளாறுகள் ஏதாவது இருந்தாலும் சரி, நோய் நொடிகள் ஏதாவது இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து உங்களை விட்டு விலகும்.
திரும்பவும் சொல்றேன், ஏதாவது பில்லி சூனியம் இருக்கட்டும், மாந்திரிகம் மட்டும், தீய சக்திகளால பாதிக்கப்பட்டிருக்கீங்க, தீராத கடன் தொல்லை இருக்கு, தொழில் வீழ்ச்சி, பொருளாதாரத்துல சிக்கல், என்னுடைய பணம் வெளியில மாட்டிக்கிச்சு, நவகிரக தோஷம் இருக்கு, சனிமாவுடைய பிடியில மாட்டிக்கிட்டோம், துன்பங்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்கேன், எதிரிகளுடைய தொல்லைகள் தாங்க முடியல, அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இன்னும் ஒரு சிலர் வெளியவே சொல்ல முடியாத கஷ்டம் இருக்குப்பா. நீங்க எல்லாம் கட்டாயம் இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராக்கால வேளை காலபைரவர் வழிபாடு தொடர்ந்து மேற்கொள்ளுங்க. சிறப்போ சிறப்பு. சரிங்களா? முடிஞ்சா இன்றைய நாள்ல காலையில எழுந்ததும் சுத்தம் குளிச்சு முடிச்சுட்டு வீட்லயே கால பைரவருக்கும் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்க வீட்டுல செய்யக்கூடிய பூஜைகளை பண்ணிக்கோங்க. ஓம் கால பைரவ பெருமானை போற்றி போற்றி இருபத்தி ஒரு முறை சொல்லுங்க. உங்க கைகளால் எழுதுனாலே சிறப்பு தான். என்னடா இந்த பிள்ளை டெய்லி ஏதாவது ஒரு சாமியோடைய மந்திரத்தை சொல்ல சொல்லுது, முன்னாடி ஓம் பின்னாடி போற்றி மட்டும் சொல்ல சொல்லுது அப்படின்னா தெய்வத்தை வாழ்த்தக்கூடிய மந்திரம். இந்த ஈடு இணைய நீங்க எதையுமே வைக்க முடியாது. நீங்க நீங்க கஷ்டத்துல இருக்கீங்க, நீங்க சூழ்ச்சியில மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கீங்க, ஆனா தெய்வத்துக்கு வாழ்த்தக்கூடிய புண்ணியம் இருக்கு. அப்ப கடவுள் என்ன பண்ணுவாரு? இந்த பிள்ளை இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கு, இந்த பையன் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், நம்மளை வாழ்த்துது அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி நம்மளுக்கு அனுகிரகம் செய்வார். இது ஒரு சூட்சும வழிபாடு. தெரிஞ்சவங்க வெற்றியாளர்கள் தான். புரிஞ்சுக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க. சரி, இன்றைய நாளுக்கான பலன். சிம்ம ராசி, கால புருஷ சக்கரத்துல ஐந்தாவது சுழண்டுகிட்டு இருக்கீங்க. ரொம்ப சுத்துறீங்க போல, முடியல இல்லையா? சோ இன்றைய நாள் தந்திரமா சில பணிகளை செய்து முடிப்பீங்க. கூட பிறந்தவங்க ஆதரவா இருப்பாங்க. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. பழைய கடன் பிரச்சனைகள் குறையும். வேலையாட்கள் ஆதரவா இருப்பாங்க. உயர் அதிகாரிங்க உங்களுக்கு மதிப்பு கொடுப்பாங்க. வரவுகளால சேமிப்பு அதிகமாகும். ஒட்டுமொத்தமா இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம், இப்படி என்ன வேணா நீங்க வந்து ஹாப்பினஸ்க்கு வச்சுக்கலாம். இந்த நாள் இனிய நாள் தான். அதே போல கூட இருக்கிறவங்க பொறுப்பா நடந்துப்பாங்க. வண்டி வாகனத்தை பழுது பார்ப்பீங்க. உங்களுடைய பிடிவாத போக்கை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. வியாபாரத்துல உங்களுடைய இடமாற்றங்கள் சாதகமாகுது. திறமைகளை வெளிப்படுத்த பொறுமை அவசியம். ஆனா வாய்ப்பு இருக்கு. உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். அமைதியா இருங்க. நண்பர்கள் இடத்துல இருந்த கருத்து வேறுபாடு மறையும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு மற்றும் வெற்றி கிடைக்கும். நீங்க தவறவிட்ட சில பொருட்கள் திரும்ப கிடைக்கும். மனசளவில் இருந்த குழப்பங்கள் விலகுது. புதிய வண்டி வாகனம் வாங்க வாய்ப்பு இருக்கு. மனசு முதல்ல தெளிவாகுது. நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் இன்னைக்கு உங்களுக்கு பெருமை சேர்க்கும். மத்தவங்களை நம்புறத இன்னைக்கு தவிர்த்துக்கோங்க. பண விஷயமோ எந்த ஒரு வேலையா இருக்கட்டும். அதே போல புதிய முடிவுகள் எடுக்கிறதுல விவேகம் வேணும்.
யோசிங்க. எந்த விஷயமா இருக்கட்டும், ஏதாவது ஒரு வேலையை செய்யறதாலும் சரி, ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதாலும் சரி, உங்களுடைய சிந்தனைக்கு உட்பட்டதா இருக்கணும். நெருக்கமானவங்களால சில நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்ன பண்ணும்? நம்முடைய விஷயங்களை தலையிடாம பார்த்துக்கணும். கண்டிப்பா இன்றைய நாள்ல சிம்ம ராசிக்காரங்க உங்களுடைய சொந்த விருப்பு வெறுப்பங்களை மற்றவங்களுக்கு தெரியாம பார்த்துக்கோங்க. குறிப்பா பர்சனல் விஷயம் பர்சனலா தான் இருக்கணும். உறவுக்காரர்கள் வழியில அனுசரிச்சு போங்க. உங்களை பத்தி சின்ன சின்ன வதந்திகள் வரும், அதெல்லாம் வந்து பெருசா எடுத்துக்காதீங்க. பேசுறவன் ஆயிரம் பேசிட்டு போறான், நமக்கு தெரியாத நம்மளை பத்தி. அதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, உத்தியோகம் பார்க்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ, குறிப்பா தொழில் செய்யறவங்க வாடிக்கையாளர்களை புரிஞ்சு நடந்துக்குவாங்க. சிக்கல்களை சரி கட்டிடலாம். சுபகாரிய செலவுகள் இன்னைக்கு வரும். ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி போடுவீங்க. வியாபாரத்துல இருந்த அந்த மந்த நிலை மாறுது. வருமான வாய்ப்புகள் மேம்படுது. நிலுவையில் இருந்த வரவுகள் இப்போ இன்னைக்கு கிடைக்கும். புதிய நபர்களால ஆதாயம் அடைவீங்க. கனிவு நிறைந்த நாளாகவும் இருக்கு. பிரபலமானவங்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல உறவுக்காரர்கள் வழியில மகிழ்ச்சியும் இருக்கு. கொடுக்கல் வாங்கல்ல லாபம் இருக்கு. ஆனா எச்சரிக்கை அவசியம். தம்பதியில பொறுத்தவரைக்கும் நெருக்கம் உண்டு. நன்மைகள் அதிகமா இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகள் கிட்ட ரொம்ப பொறுமையா இருங்க. அதே போல எந்த விஷயத்தை செய்யறதாலும் சரி சிந்தித்து செயல்படணும். குறிப்பா எல்லா விஷயங்கள்லயுமே விழிப்புணர்வோட இருக்கணும். தேவையில்லாத வாக்குவாதம்லாம் பண்ணாதீங்க. மறைமுகமான சில எதிர்ப்புகளை இன்னைக்கு கண்டுபிடிச்சிருவீங்க. எதை செஞ்சாலும் சரி ஒரு ஆர்வமா செய்வீங்க. அரசாங்க காரியங்கள்ல பொறுமை அவசியம். வித்தியாசமான கனவுகளை கொஞ்சம் குழப்பம் வரும். உங்ககிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உங்களுக்கு எதிராக பேசினவங்க எதிரிகள் கூட இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவா செயல்படுவாங்க. பயணங்களால புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். புதிய முயற்சிகளுக்கு அதுக்கு தகுந்த துறை சார்ந்த ஆலோசனைகள் கிடைக்கும். குடும்பத்துல கலகலப்பான சூழ்நிலை இருக்கு. சொல்லப்போனா வெற்றி கிடைக்கும். எது சேர்ந்தாலும் சரி வீட்டுல இருக்க பெரியவங்களுடைய ஆலோசனை அவசியம். கொடுத்த வாக்கு காப்பாத்தி மகிழ்ச்சி அடைவீங்க. இன்னைக்கு பொறுமை அவசியங்கிறதையும் தாண்டி கோபத்தை கட்டுப்படுத்தணும். சொந்த தொழில் செய்யற ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறான் பாத்தீங்களா, அவங்க கிட்ட உங்களுடைய குடும்ப விவகாரங்களை பகிர்ந்துக்கவே கூடாது. அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டலாம் அனுசரணை நடந்துக்கோங்க. இதோட இன்னைக்கு சிம்மத்திற்கு அழகும் இளமையும் கூடும். வெளி வட்டாரத்துல புதிய அனுபவம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேல மனசாட்சிப்படி செயல்படக்கூடிய நாள். வியாபாரம் செய்யறவங்க உங்களுடைய பாக்கிகளை நயமாக பேசி வசூலிக்க பாருங்க. என்னங்க நம்ம பணம் வெளியில மாட்டிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் பாலிஷா பேசி கொஞ்சம் பணத்தை கொடுத்தீங்கன்னா பண்ணிக்கலாங்க, இன்னும் கொஞ்சம் சிறப்பா பண்ணி கொடுத்துடலாம் அப்படி. புரியுதுங்களா? எல்லாத்துக்கும் மேல ஆன்மீக பெரியோடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பெற்றோருடைய ஆதரவு இருக்கு. வியாபாரத்தை பெருக்குவீங்க.
இதோட சொன்ன சொல்ல காப்பாத்த துடிப்போட செயல்படுவீங்க. நெடுநாட்களாக நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு தேடி போய் பார்த்துட்டு வருவீங்க. உத்தியோகத்திலயும் சரி, வியாபாரத்திலயும் சரி, உங்களுடைய கை ஓங்கும். சாதிக்கூடிய நாளா இருக்கு இன்னைக்கு. ஆனா எக்காரணத்தை கொண்டும் யாருக்குமே சிபாரிசு பண்ணக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, ஜாமீன் நிற்கக்கூடாது, பணம் கொடுக்கல வாங்கல் பண்ணக்கூடாது. பொறுமை தேவை. மத்தவங்க விஷயத்துல தலையிடாம ஒதுங்கி நில்லுங்க. கனிவா பேசி காரியம் சாதிப்பீங்க. பணப்புழக்கம் அதிகமாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது சம்மந்தமா ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு முடிச்சு வச்சுப்பீங்க. உத்தியோகத்திலுமே சில நுணுக்கங்களை கத்துப்பீங்க. வெற்றிகள் உண்டு. துணிவு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாள். கூட்டு தொழில் செய்தீங்க அப்படின்னாக்கா தனியா தொழில் செய்யலாம் அப்படின்ற சிந்தனை வரும். ஸோ ஒட்டுமொத்தமா அன்பு, ஆதரவு, அனுகூலம் தான் இந்த நாளை பொறுத்த வரைக்கும். இதோட இந்த நாளிற்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு. ஏதாவது நல்ல காரியங்களை செய்யணும்னாக்கா இந்த திசைகளை பார்த்து வேலையை தொடங்குங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் எட்டு. அதிர்ஷ்டகரமான நிறம் அடர் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் ஆதரவான நாள். நன்மைகள் அதிக அளவுல நடைபெறக்கூடிய நாள். வியாபாரத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் விலகும். அடுத்து பூரம் நட்சத்திரம். நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல திறமைக்கு மதிப்பு உண்டாகும். சிலர் புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. பிரச்சனைகள் குறையும். அடுத்ததா உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாள். வியாபாரத்துல எதிர்பார்த்த ஆதாயம் காண்பீங்க. அந்நியர்களால அவருடைய உதவியால உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த நாள் மதிப்பெண் அடிப்படையில் சொன்னாக்க நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சாதகம் தான். மீதி இருக்கிற அந்த ஒரு சதவீதத்தையும் நம்மளால காப்பாற்ற முடியும். நல்லதே நடக்கும்னு நினைச்சா நாள் முழுக்க சிவபெருமானையும் சூரிய பகவானையும் கால பைரவரும் நினைச்சுக்கோங்க, வழிபாடு பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இருக்கக்கூடிய பிரச்சனை, இப்ப இருக்கிற பிரச்சனை, இனி வரக்கூடிய பிரச்சனை எல்லாமே உங்களை விட்டு விலகும். கால பைரவர் துணை. நன்றிங்க.